அதிமுக என்ன பண்ணுறாங்கன்னா யாரா வருவாங்கன்ட்டு உட்காந்துருக்காங்க. இந்த இந்த ஒரு சேட்டா வந்து டீ கடையில் உட்காந்து யாரா டீ குடிக்க வருவாங்க அந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்போ யார்
பாமக வந்து எங்களுக்கு ஒரு ஆறு சீட்டு கொடுங்க போதும் அப்படின்னு கேட்குறாங்களா? பாஜக இல்லை இல்லை நீ நின்னா இருபத்தி ரெண்டில் தான் நிற்கணும்னு கட்டாயப்படுத்துவாங்களா?
ஆ
அவ்வளோ கேண்டிடேட் இல்லைன்றானுங்க பிஜேபியில்.
ஓ ஆனால் அப்படி நம்ம பார்க்க முடியாது. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பார்க்கும்போது வேறு மாதிரி
மீன்
காங்கிரஸ் இப்போ யார் கூட கூட்டணியில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட.
அடுத்தடுத்து இடி ரைடும் நிறைய வரதா கேள்விப்பட்டேன் நான்.
ஆ அதை வச்சு மிரட்டி நீங்கள் அப்படியே.
நான் மிரட்டின்லாம் நான் சொல்லவே இல்லை. நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் நெருங்கிட்டே வருது. நம்ம எல்லாரும் ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்தோம், இவங்க இவங்க கூட கூட்டணியில் இருப்பாங்க, இவன் இவன் கூட கூட்டணியில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்தோம். ஆனால் இப்போ சீன் பேப்பரில் அப்படியே யாரோ திருப்பி வச்ச மாதிரி எல்லா தலைகீழ நடக்குது. அது என்னன்றதை இப்போ நம்ம விரிவாக பேசுவோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
என்ன கூட்டணிலாம் வந்து போகிற போக்க பார்த்தா பிச்சுக்கும் போலையே ஒவ்வொரு இதுலேயும்.
ஆமாம், நீங்கள் இன்ட்ரோ கொடுத்த மாதிரி தான் இத்தனை நாள் வந்து ஒரு கணக்கு போட்டு ஒரு மாதிரி ட்ராவல் ஆகி போயிட்டு இருந்துச்சு நம்ம அரசியல் களம். இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே தலைகளாக மாற ஆரம்பிச்சிருச்சு.
ம்
அதில் முக்கியமான ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக இது அதிமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணியில் இணையலாம். இதுக்கு அர்த்தம் என்ன? திமுகவுடன் காங்கிரஸ் பிச்சுக்கிட்டு போயிடலாம் அப்படின்றத மீனிங்கு.
ஆ இல்லை, எதனால் இந்த ஒரு முடிவு எடுக்கிறாங்க? ஆக்சுவலாக
இல்லை, முடிவு எடுக்கல இன்னும். இது வந்து ஒரு கருத்து கணிப்பு தான். ஒரு எடுப்பாங்க எடுப்பாங்க எப்படி எதுக்காக அப்படி இந்த முடிவு வந்து எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இரண்டு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிஞ்சிருச்சு, மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு.
நல்லாயிருக்கும் ஆனால் எடுத்தாங்கன்னா. ம்
ஸோ இத்தனை பேச்சுவார்த்தை நடத்துமே நடந்துமே ஒரு உடன்பாடு கரெக்டான அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான முடிவுகள் அங்கே வரல அப்படின்றது வந்து காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு வருத்தம். லைக் வந்து அவங்க கூடுதலான சீட்டுகள் கேட்டிருக்கலாம், இல்லாட்டி இவங்க கேட்ட சீட்டுகள் இவங்க கிடைக்காம இருந்திருக்கலாம். இந்த மாதிரியான முரண்கள் இருக்குது. ஏற்கனவே பிஜே அதிமுக என்ன பண்ணுறாங்கன்னா யாரா வருவாங்கன்ட்டு உட்காந்துருக்காங்க. இந்த இந்த ஒரு சேட்டா வந்து டீ கடையில் உட்காந்து யாரா டீ குடிக்க வருவாங்க அந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ யார் வந்தாலும் இப்படி சொல்லி தூக்கி போடலாம் தான் இருக்காங்க பிஜேபியை தவிர,
ம் <laughs> ஆ
சரிங்களா? அதனால் வந்து இப்போ காங்கிரஸ் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இதை எப்படி உறுதிப்பட சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வைகை செல்வன் அவர்கள் உங்களுக்கு தெரியும், முன்னாள் அதிமுகவுடைய அமைச்சர். அவர் வந்து ஒரு இதில் சொல்லியிருக்காரு, ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு இது கொடுக்கும்போது சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக காங்கிரஸ் இவங்களுடைய உறவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சுமூகமாலாம் இல்லை, அவங்களுக்குள்ள கசப்பு ஏற்பட்டுருச்சு.
ம் சரி.
அந்த கசப்புக்கான மருந்தாக அதிமுக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை சொல்லியிருக்காரு.
ம்
இதில் தான் உங்களுக்கு தெரியும், அது காங்கிரஸ் வந்து கண்டிப்பாக வந்து அதிமுக கூட சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை வந்து காங்கிரஸ் அதிமுகவில் சேர்ந்துச்சுன்னா என்னென்ன மாறும் அப்படின்றது நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. அந்த ஃபஸ்ட்டு வந்து இந்தியா கூட்டணிக்குள்ள நுழைவாங்க யார்? அதிமுக.
ம்
ஒருத்தவங்க வெளியே போவாங்க யார்? திமுக.
அதே மாதிரி பாஜக வைத்தனால வந்து உங்க சுமூகமாக தான், ரொம்ப ஹார்ஷெல்லாம் திட்டலை, விமர்சனம் பண்ணலை, லைட்டாக பண்ணாங்க. இன்கேஸ் காங்கிரஸ் ப பிஜேபி அதிமுகவுடைய கூட்டணி வச்சுருந்துச்சுன்னா பிஜேபி எதிர்க்கிறதுல இருந்து எடப்பாடி ரொம்ப மும்முரமாக செயல்பட ஆரம்பிச்சிருவார்.
ம்.
இன்னொரு கூடுதல் தகவல் எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கூட்டணி இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிட்டாங்கன்னா திமுக என்ன பண்ணும், யார் எதிர்க்கும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. எம்பி எலெக்ஷனுடைய ஓட்டு அப்படியே தலைகீழாக மாறும். ஏன்னா காங்கிரஸ் இப்போ வந்து இவங்க, அதாவது எனக்கு தெரிந்த சில நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ் யார் கூட கூட்டணி வைக்குதோ அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட முயற்சி பண்ணுவான், பிஜேபிக்கு அகேன்ஸ்ட் ஓட்டர்ஸு. இப்போ காங்கிரஸ் அதிமுக கூட ஓட்டு கூட்டணி வச்சுன்னா கா அதிமுக தானே ஓட்டு போடுவாங்க.
ஆமாம்.
ஏங்க இந்த எம்பி எலெக்ஷன்றது சென்ட்ரலில் யார் வரப்போறான்றது முடிவு பண்ணுறது, இவனுங்களுக்குள்ளேயே அடிச்சு உருள்றதுக்காக எலெக்ஷன் நடக்குது. எப்பயுமே
ரெண்டாவது வந்து காங்கிரஸ் எத்தனை சீட்டு கேட்டாலும் அதிமுக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான் கண்டிப்பாக.
கொடுப்பாங்க, கொடுத்தாகணும், கொடுத்துருவாங்க, வேறு வழி இல்லைங்க.
ம்.
அதில் வந்து காங் அதிமுகவுக்கு ஏதாச்சும் கஷ்டம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதிமுகவுக்கு என்ன இதுவும் கிடையாது இதில்.
எதுவுமே கிடையாது. அவங்க அழகாக கொடுக்கலாம். ஏற்கனவே வந்து பிஜேபி கூட சுமூகமான உறவில் இல்லை அதிமுக, கூட்டணியை முறிச்சுக்கிட்டாங்க.
ம்.
இது ஒன்றே போதும் உங்கள் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு போதுமானது தான். பாமக வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருது. பட்டு பாமக இது வந்து இன்னும் உறுதிப்பட சொல்லலை. இதுதான் இப்போதைக்கு கள நிலவரம். நீங்கள் தேமுதிக இதெல்லாம் அடுத்து செகண்ட் பார்ட் கொண்டு போயிருங்க. பிஜேபி வந்து என்ன பண்ணுறாங்க இந்த டைமில், அவங்க தான் ஒரு மெயின் இந்த இடத்துல இந்த ஒரு ஹீ இந்த ஒரு ஒரு இந்த மூவியில் வந்து ஒரு மெயின் கேரக்டர் யார், பிஜேபி. இந்த கேரக்டர் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ என்ன வேணால் அடிச்சு உருளுங்க, எனக்கு தேவையே கிடையாது, கட்சி பணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த எலெக்ஷன் ஒர்க்குக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏழு பேரை வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த ஏழு பேர் யார் யாருன்னு ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு?
சுதாகர் ரெட்டி அவர்கள் போஸ்டிங்கோட சொல்லிவிடுவோம்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து டாக்டர் எல் முருகன், தற்போது எம்பியாக இருக்கிறார்ல, மாண்புமிகு மத்திய இணையமைச்சர்.
ம்
அடுத்து வந்து அரவிந்த் மேனன், இவர் வந்து தேசிய செயலாளர் ப்ளஸ் தமிழக தேர்தல் பொறுப்பாளர்.
ம்
டாக்டர் பி சுதாகர் ரெட்டி, இவர் வந்து தமிழக தேசிய இணை பொறுப்பாளர். நயினார் நாகேந்திரன் தற்போது எம்எல்ஏவாக இருக்கிறாரு.
ம்
பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முன்னாள் எம்பி, தற்போது பார்த்தீங்கன்னா தேசிய செயற்குழு உறுப்பினர். அடுத்து அண்ணன் எச் ராஜா அவர்கள் தேசிய செயற்குழு உறுப்பினர்.
தேசிய செயற்குழு உறுப்பினர்,
வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தேசிய மகளிர் அணி தலைவி.
தேசிய மகளிர் அணி தலைவி தலைவர்.
அவங்க இவங்க எல்லாருமே வந்து பொறுப்பாளர்களாக வந்து போட்டிருக்காங்க.
ஓகே. இதில் எனக்கு ஏதோ ஒரு முரண்படுது. நயினார் நயினார் நாகேந்திரன் வந்து எம்பிக்கு போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காணொலியில் நம்ம பேசியிருந்தோம்.
என்னது
இப்போ அவர் வந்து இந்த டீமில் போட்டிருக்காங்கன்னா அப்போ அவர் எலெக்ஷன் நிற்க மாட்டாரா, என்ன அர்த்தம் அதுக்கு?
இல்லை, ஆனால் வந்து அவர் நிற்பாருன்னு தான் எனக்கு தோணுது. இது வந்து கூடுதலான ஒரு பொறுப்பு தானே.
ஆக்சுவலி கூட்டணியை பார்த்து கூட்டணி முடிவு பண்ணுறதுக்கான ஒரு டீம்
கூட்டணி முடிவு பண்ணுறதுக்கு அப்புறம் தேர்தல் வேலையில் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கான ஒரு குழு தான் இது. இதுக்கும் அதுக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் பார்க்கல.
சம்மந்தப்படுத்த முடியாது.
நான்
ம் இவங்க அதே மாதிரி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய தேர்தல் பணியை வந்து எப்படி பார்த்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு அவங்களோட நோக்கம் வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றது கிடையாது, எத்தனை சீட்டில் ஜெயிக்கணும் அப்படின்றதுல தான் இருக்காங்க.
இப் ஈவினிங் இன்னைக்கு மதியம் ஒரு மீம் ஒன்று பார்த்தேன் நான்.
ஆ
தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆஹா சாரி ஆக்சுவலாக பாமக வந்து பாமக இன்கேஸ் பிஜேபி கூட கூட்டணி வச்சா என்ன நடக்கும் அப்படின்றத ரிலேட் பண்ணி ஒருத்தன் ஒரு மீம் ஒன்று போட்டிருக்கான்.
ஆமாம் ஜிகே ஆமாம் ம் ஓகே ஓகே
பாமக வந்து எங்களுக்கு ஒரு ஆறு சீட்டு கொடுங்க போதும் அப்படின்னு கேட்குறாங்களா. பாஜக இல்லை இல்லை நீ நின்னா இருபத்தி ரெண்டில் தான் நிற்கணும்னு கட்டாயப்படுத்துவாங்களா.
ஆ
அவ்வளோ கேண்டிடேட் இல்லைன்றானுங்க பிஜேபியில்.
ஓ ஆனால் அப்படி நம்ம பார்க்க முடியாது. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது.
ஒருத்தன் மீம் போட்டிருந்தான். நான் வந்து இதை எப்படி பார்க்குறேன்னா, தமிழ் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கட்சி வந்து ஒரு பயங்கர ஒரு அக்ரெசிவான ஒரு க்ரோத்தில் தான் போயிட்டுருக்கு.
பாலிடிக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அவங்க இங்கே.
ஏங்க இது வட மாநிலத்தில் வந்து இவங்க எந்த அளவுக்கு ஒரு அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் கையில் எடுப்பாங்களோ அதுக்கு ஈக்குவலாக வந்து இப்போ தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வராங்க.
ம்
நீங்கள் ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் நோட் பண்ணலாம். இப்போது நேற்று கூட ஒரு ஆர்டிக்கல் ஒன்று நான் படிச்சிருந்தேன் நான். ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களுக்கு வந்து ஒரு நிபந்தனை ஒன்று கொடுத்துருக்குறாங்களா பாஜகவிலேருந்து, தாராளமாக நீங்கள் தேர்தலில் நில்லுங்க, எங்கள் கூட்டணியில் நில்லுங்க, ஆனால் எங்கள் சிம்பிளில் நில்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களா.
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அக்ரெசிவ் பாலிடிக்ஸ்க்கான ஒரு இது தானே உங்களுக்கு, அந்த ஒரு சைன் அண்ட் சிம்பிள் தானே இது.
ஏங்க அந்த
நீ வந்து நின்னா நில்லு, இல்லை போ.
இந்த ஒரு லேடி ஒருத்தவங்க இப்போ மாறினாங்கல்ல,
ஆமாம் ஆமாம், காங்கிரஸ்ல இருந்து விஜயதாரணி.
அதெல்லாம் அங்கே பண்ணுற அந்த அங்கே பண்ணுற அரசியல் அப்படியே தான் இங்கே வந்து இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் இந்த இப்போ இந்த சிம்பிள் சொன்ன ஞாபகம் வந்துச்சு.
ம்
மதியம் செய்தி வந்திருக்கு, மதிமுக வந்து உதயசூரியன் சின்னத்தில் நிற்க மாட்டாங்களாம், நிற்க முடியாதுன்ட்டாங்களாம்.
ஆ
அங்கே ரெண்டா எங்களுடைய அந்த பம்பர் சின்னமா, பம்பர் சின்னத்தில் தான் நிற்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்னொரு சைன் இதுக்கு.
இதுதான் நேரம், தும்ப வேண்டியது தான்.
ஆ நேரம் வந்துச்சு, இப்போ தும்முனா தான் சரியாக இருக்குன்ற மாதிரி தும்பிட்டு இருக்காங்க.
ஆ
ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அடுத்தடுத்து இவங்களுடைய மு நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்றது.
மோடி அவர்கள் வந்து நாலாம் தேதி சென்னை வராரு.
ம்
அதுக்கு ஏற்பாடு பார்த்தீங்கன்னா வினோஜ் பி செல்வம் அவர்கள் தான் வந்து பண்ணியிருக்கிறார் போல்.
ம்
அநேகமாக நாலாம் தேதி வந்து கேண்டிடேட்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்கிறாங்க.
ம்
உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இன்கேஸ் வந்து அதிமுக காங்கிரஸ் வந்து கூட்டணிக்கு போ போகிறாங்க, திமுக அப்போ வந்து யார் கூட அலைன்ஸ் வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ம் அதை நான் அப்படியே சொன்னேன், திமுகவுக்கு வேறு வழியே கிடையாது.
அப்போ ஓட்டு வந்து பயங்கரமாக பிரியும்ல இதில்.
இது வந்து நாடாளுமன்ற தேர்தல். இப்போ மக்கள் வந்து ஓட்டு போடுறது எப்படி முடிவு பண்ணுவாங்கன்னா, ஒன்று மோடி அங்கே பிரதமர் ஆகணும், இல்லையா காங்கிரஸ்லேருந்து யாராச்சும் ஒருத்தவங்க பிரதமர் ஆகணும். அப்போ இந்த ரெண்டு கட்சி எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க. திமுக பாஜக கூட கூட்டணி வைக்குமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு, ஓகே, வாய்ப்பு கிடையாது.
ம். ஏன் டவுட்டு? கடந்த காலத்துலலாம் வச்ச ஆட்கள் தானே.
அது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி மூணுல
இருக்கட்டும், ஆனால் வச்சாங்களா இல்லையா?
கலைஞர் அது ஒரு காலத்தில் வச்சார் வச்சார் இப்போ வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
வச்சாரலா, அவ்வளோதான். ஆ.
ஆனால் வேறு வழி இல்லை, வைக்கணும்னு நினச்சா வைக்கலாம். அதே மாதிரி காங்கிரஸ் இப்போ யார் கூட கூட்டணியில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட.
அடுத்தடுத்து இடி ரைடும் நிறைய வரதா கேள்விப்பட்டேன் நான்.
அதை வச்சு மிரட்டி நீங்கள் அப்படியே
நான் மிரட்டின்லாம் நான் சொல்லவே இல்லை, இடி ரைடு வருது அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
கூட்டணி பற்றி பேசும்போது நீங்கள் எதுக்கு இடி ரேட்டெல்லாம் சொல்கிறீங்க?
ஏப்பா சும்மா சொன்னோம்ப்பா, இந்த மாதிரி இடி ரைடுலாம் வருது அப்படின்னு.
ம் இப்போ வந்து இப்போ இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் வந்து திமுக கூட காங்கிரஸ் இருக்காங்க. அப்போ காங்க இப்போ பிஜேபி ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஃபுல்லாக யாருக்கு ஓட்டு போடுவான்னா திமுக ஓட்டு போடுவான், காங்கிரஸுக்கு திமுக ஓட்டு போடுவான்.
ம்.
இப்போ காங்கிரஸ் அதிமுக கூட சேர்ந்துருச்சுன்னா ஆல்ரெடி அதிமுகக்கான ஓட்டுகள் விழுகும். போக பிஜேபிக்கு அகேன்ஸ்டான ஓட்டுகள் ஃபுல்லாக யாருக்கு விழுகும்? காங்கிரஸ் விழுகும். அந்த காங்கிரஸ் வந்து யாருன்னு பா கூட்டணி இல்லைன்னா அதிமுக இருப்பாங்க. நீ சொன்ன மாதிரி ஓட்டு அப்படியே அப்படியே சதறிடும். என்ன எப்படி விழுகும் பார்த்தீங்கன்னா, இந்த முஸ்லீம் லீக் கட்சி, நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி,
அவர் கூட பேச்சுவார்த்தை நடத்துறதா கேள்விப்பட்டேன் நான், அதிமுக கிட்ட.
அவரும் சைடாக நடத்துகிறாருன்னு சொல்லி கேள்விப்படுறாங்க. நீங்கள் பாட்டு ஏதாச்சும் புகையை வச்சுட்டு போயிடாதீங்க, கூட்டணி இல்லாத குழம்பு விட்டு உண்டு பண்ணிடாதீங்க. மதிமுக புரிண்டு போயிருன்னு நினைக்கிறேன். சரிங்களா?
அது போயிடும். அது
அதை தேமுதிக விட்டுருங்க, அவங்க பிஜேபி பக்கம் தான் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ யார் இருப்பான்னு கேட்டிங்கன்னா யார் இருப்பா? யாரும் இருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன கட்சிகள் இருக்கும், அந்த ஒற்றை இலக்கு சீட்டுகளில் நிற்கக்கூடிய சீட்டு கட்சிகள் இருக்கும், பெரிய லெவலில் இருக்கிறது
முஸ்லீம் லீக் கட்சி திமுக பக்கம் தான் இருக்கும்.
ஆ அவங்க இருப்பாங்க. ஆனால் ஓட்டு விழுகாது, அந்த கட்சிக்கு ஓட்டு விழுகாது.
ம்.
ஏங்க ராமநாதபுரத்தில் திமுக தோத்துரும் தெரிஞ்சுதாங்க அந்த கட்சிக்கு கூட்டணி அங்கே கொடுத்தது,
ம்.
ஓட்டு விழுகாதாங்க. இப்போ நீங்கள் போய் நேரம் ரெண்டு தோத்துட்டீங்கன்னா திமுக தோத்துருச்சுன்றதோட கூட்டணி அந்த கூட்டணி கட்சி தோத்துருச்சு இப்படி தானே பேச்சு வரும். திமுக தோத்துருச்சுன்றத விட அதுக்கு தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அங்கே மக்கள் ஃபுல்லாக வெறுப்பில் இருக்காங்க, சிறுபான்மையர் ஃபுல்லாமே. ஓ ஆட்சிக்கு வந்து அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் நானுங்க ஒன்றும் பண்ணல, மூணு வருஷமாகி போச்சு. இந்த பி மிஸ்டர் பீன் இந்த டைம் பத்திரிகையில் உட்காந்துருப்பார்ல, மூணு வருஷம் அப்படியே உட்கார வச்சிட்டாங்க, என்ன பண்ணுன்னு தெரியலன்ற மாதிரி ஒரு கோவத்தில் இருக்காங்க.
ஆமாம்
சமீபத்தில் சாந்தனு அவர்களுடைய மரணம் கூட சில பேருக்கு கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் எல்லாமே எலெக்ஷன் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்ம எல்லாமே பொறுமையாக இருந்து இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு நாள்லேருந்து ஒரு வாரம், அந்த ஒரு வாரம் பொறுமையாக இருந்தோம்னா நமக்கு மொத்த டேட்டா கையில் ஒரு வாரமே அதிகம் தான்.
ஒரு வாரமே அதிகம் தான் நினைக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி நமக்கு எல்லா தகவலும் நமக்கு வந்துன்னு நினைக்கிறேன்.
நன்றி சூர்யா.
நன்றி.